அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது TVK தலைவர் விஜய் அவர்கள் திருவாரூர் நாகை மாவட்ட பரப்புரை குறித்து தான். மதுரை மாநாட்டுக்கு பிறகு TVK திருச்சியிலும் அரியலூர், பெரம்பலூர் என திட்டமிட்டது பரப்புரைக்கு. காவல்துறை இருபத்தி மூணு கண்டிஷனோடு திருச்சியில் அனுமதி வழங்கியது. திருச்சியில் பேசும்போதே மைக்கு சரியில்லை, ஒயர் கட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னார் விஜய். அரியலூரில் மைக்கெல்லாம் சரி செய்து திருச்சிக்கும் சேர்த்து பேசினார். அதன் பிறகு நீதிமன்றம் சென்று அனுமதி வாங்கி தான் நாகை திருவாரூர் மாவட்ட பரப்புரைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. நாகப்பட்டினத்தில் கட்டுக்கடங்காத கூட்டம், அதை விட பெரிய கூட்டம் திருவாரூரில். இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் இத்தனை பெரிய கூட்டத்தை கூட்டினது இல்லை. டெல்டாவில் நாகப்பட்டினத்தில் மக்கள் வெள்ளத்தில் மிதந்து உ உரையாற்றினார்னா திருவாரூரில் தேரோட்டத்துக்கு அனைவரும் ஒன்று திரண்டு வருவாங்க. அந்த அளவுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் திருவாரூரில். விஜய் பார்த்த TVK தொண்டர்கள் தங்கள் தலைவர் சிஎம் ஆயிட்டதாகவே சொல்கிறாங்க. விஜய் பெயரை குறிப்பிட மாட்டேன், இதெல்லாம் ஒரு கட்சியான்னு சொன்ன டிஎம்கேவே இருபதாம் தேதி சனிக்கிழமை விஜய் நடத்திய பரப்புரைக்கு எதிராக இருபத்தி ஒன்றாம் தேதி அதே இடத்துல பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா, இந்திரா காந்தி, வாஜ்பாய், அத்வானி, பிரதமர் மோடிஜின்னு இவங்களுக்கு எதிராக அரசியல் செய்த டிஎம்கே இப்போ TVK தலைவர் விஜயை எதிர்த்து பொதுக்கூட்டம் போட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஏன்னா கூடின கூட்டம் அந்த அளவுக்கு இருந்தது. TVK தலைவர் விஜய் பரப்புரை நடத்திய அதே இடத்துல அதே அளவு எங்களுக்கும் கூட்டம் இருக்குன்னு காட்ட முயற்சிக்கிறாங்க டிஎம்கேல. சரி, TVK தலைவர் விஜய் திரு நாகை திருவாரூர் மாவட்டத்தில் என்ன பேசினார்னு பார்ப்போம். நாகையில் தொடங்கும் போதே எடுத்த உடனே முதல்வர் குடும்பத்தின் மீது நேரடி அட்டாக் ஆரம்பிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். நாகப்பட்டினத்தில் மீன் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டிலே மீன் ஏற்றுமதி பண்ணுறதுல ரெண்டாவது இடம் நாகப்பட்டினம். மீன்கள் பதப்படுத்துகிற ஒரு தொழிற்சாலை இல்லை. குடிசை வீடுகள் அதிகம் இருக்கிற மாவட்டம் நாகை நாகை மாவட்டம். நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்டு சுகாதாரமாக இல்லை. இதே நாகப்பட்டினத்தில் பதினாலு வருஷத்துக்கு முன்பே மீனவர்களுக்காக ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டித்து பொதுக்கூட்டம் நடத்தின. மீனவர்களின் உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி ஈழத்தமிழர்கள் குறித்தும் அவங்களுக்காகவும் குரல் கொடுப்பேன்னு சொன்னார். ஒவ்வொரு வெளிநாட்டுக்கு ஒவ்வொரு முறையும் முதல்வர் வெளிநாட்டுக்கு டூர் போயிட்டு வரும்போது அத்தனை கோடி முதலீடு, இத்தனை கோடி முதலீடுன்னு சிஎம் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவார். சிஎம் சார், வெளிநாட்டுக்கு முதலீடா வெளிநாட்டில் முதலீடா? உங்கள் குடும்பத்தோட முதலீடை வெளிநாட்டுக்கு போகுதா? இங்கே ஏற்கனவே இருந்த ஸ்டீல் ரோலிங் மில் மூடிட்டாங்க, அதை மறுபடியும் திறக்க திறந்தா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஏன் அதை பற்றி யோசிக்கலை? தஞ்சாவூர் நாகப்பட்டினம் என்ஹெச்சில் பல வருஷமாக வேலை நடக்குது, சாலை ஒர்க்கு இன்னும் முடிச்ச பாடு இல்லை, அதையாவது வேகமாக ரோடு போட்டிருக்கீங்களா அப்படின்லாம் கேட்டார். நம்ம சொந்தங்களை சந்திக்கிறதுக்கு, என் மக்களை சந்திக்கிறதுக்கு எத்தனை கட்டுப்பாடு. அரியலூரில் பவர் கட்டு, திருச்சியில் ஸ்பீக்கருக்கு போகிற ஒயர் கட்டு, பிரதமர் மோடிஜி அவர்கள் உள்துறை அமைச்சர் இங்கே வந்தால் இந்த மாதிரிலாம் கண்டிஷன் போடுவீங்களா, முடிய முடியாதுல அப்படின்னு கேட்டார். மக்களை பார்த்து சிரிக்காத, கையசைக்காத, ஐயையோ மிரட்டி பார்க்குறீங்களா என்ன சிஎம் சார்னு கேட்டார். அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்லை சார், நாம் ஒன்று இங்கே தனியாள் இல்லை, இந்த பூச்சாண்டிலாம் வேணாம், விட்டுட்டு நேர்மையாக தேர்தலை சந்திப்போம். இனிமே
உங்க டிவிகே ஆட்சி அமையணுமா? சத்தமா சத்தமா கேட்டுச்சா my dear?
இந்த தடையெல்லாம் போட்டிங்கன்னா நான் நேராக மக்கள்கிட்ட பர்மிஷன் கேட்டுருவேன் அப்படின்னு சொன்னார்.
ஏன்பா நான் தான் அப்பவே சொன்னல அவருக்கு ஆசை.
கேட்டுச்சா சிஎம் சார்னு சொல்லிட்டு திருவாரூருக்கு வந்தார். திருவாரூரில் கழுத்தில் பச்சை துண்டு போட்டுக்கிட்டு விவசாயி மாதிரி வந்தார். திருவாரூர் மாவட்டம் தான் அவங்களோட சொந்த மாவட்டம்னு பெருமையாக சொல்லிக்கிறாங்க. இங்கே திருவாரூர் கருவாடா காயுது, அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. உங்கள் அப்பா பிறந்த இந்த திருவாரூர் மாவட்டத்தில் அடிப்படை சாலை வசதி கூட இல்லையேன்னு சொன்னார். நாகப்பட்டினம் மாதிரியே அதிகமாக குடிசை பகுதிகள் இருக்கிற ஊர் திருவாரூர் தான். இங்கே இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கு வைத்தியம் பார்க்குற லெவலில் தான் இருக்குது. திருவாரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு என்ஹெச்சிலிருந்து சரியாக ஒரு ரோடு இருக்காதே. இந்த மாவட்டத்தில் ஒரு மந்திரி ஒருத்தர் இருக்கார், அவரோட வேலை என்னன்னு தெரியுமா? சிஎம் அவர்களுக்கும் குடும்பத்துக்கும் சேவை செய்கிறது தான். உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின்னு உங்கள் குடும்பத்துக்கு மட்டும்தான் சொல்லிக்கணும். நீங்கள் தான் மக்கள் கூடவே இல்லையே. நெல் கொள்முதல் நிலையங்கள் நாற்பது கிலோ மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்க. ஒரு டன்னுக்கு ஆயிரம் ரூபாய் கமிஷன் போகுது. பொய்யான தேர்தல் அறிக்கையெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம். எது நடக்க சாத்தியமோ அதைத்தான் சொல்லுவோம். ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம், குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம், ஊழல் இல்லாத தமிழகம்னு உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி உள்ள மக்களின் மக்களாட்சி, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், நன்றி வணக்கம்னு சொல்லிட்டு இது சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது என்ன சும்மா கூட்டமானு கேட்டார். கூடியிருந்த மக்கள் சத்தமாக உங்களுக்கு தான் எங்கள் ஓட்டுன்னு சொன்னாங்க. கோடான கோடி நன்றின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு தவெக தலைவர் விஜய்.
இப்படி ஒரு கூட்டத்தை யாராலையும் கூட்ட முடியுமா, நடத்த முடியுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு கட்டுக்கடங்காத கூட்டம். அடுத்த சனிக்கிழமை திருவள்ளூரில் எப்படி கூட்டம் கூடுதுன்னு பார்ப்போம். டெல்டாவில் நாகை திருவாரூர் பரப்புரை டிவிகேக்கு மாபெரும் வெற்றி தான். டெல்டா செவன் நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.